பிரியமானவர்களே காலை வணக்கம் எப்படி இருக்கீங்க இந்த காலை பொழுது எப்படி இருக்குது நல்ல ஓய்வு எடுத்தீங்களா காலையில் எழும்பும்போது சந்தோஷமாக இருக்கிறா நம்முடைய சரீரத்திற்கும் ஆத்மாவுக்கும் ஒரு இழைப்பாருல தெய்வன் தருகிறா ஒவ்வொரு நாள் இரவும் நாம் நித்தரை செய்யும்போது ஒரு ஓய்வு உண்டாகிறது காலை போது ஒரு புதிய நாள் புதிய காரியம் புதிய சிந்தை புதிய எண்ணத்தோடு எழும்பினோம் ஆண்டோடைய கிருபையும் காலை தோறும் புதிதாக ஒவ்வொரு நாளும் புதிதாய் அவர் நடத்துவார் இந்த நாளில் உங்களை வாழ்க்கையில் புதிய காரியத்தை செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக சரி ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வச்சிருக்கிறார் அப்படின்னு கேட்குறீங்களா ஏசாயா அறுபத்தி ரெண்டாவது அதிகார பன்னிரெண்டாம் வசனத்தில் நீ தேடிக்கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்று பெயர் பெறுவாய் உங்களை குறித்த ஆண்டு சொல்கிறார் என் மகனே என் மகளே நீ தேடிக்கொள்ளப்பட்டவன் தேடிக்கொள்ளப்பட்டவள் என்று பெயர் பெறுவாய் அது மாத்திரம் இல்லை கைவிடப்படாத ஒரு மகன் மகள் என்று நீ பெயர் பெறுவாய் மற்றவ உங்களை பார்த்து சொல்லுவார் நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவள் நீ கைவிடப்படாதவன் ஆண்டவர் உன்னை கைவிடவில்லை என்று மற்றவர்கள் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு ஆசிர்வாதம் உங்கள் வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்கல்ல நீங்கள் ஜெயம் பெற்றுட்டா ஆண்டோரும் கூட இருக்கிறார் தம்பி ஆண்டோர் எல்லாத்தையும் நன்மையாக நடத்துறார்ல உனக்கு ஜெயம் கொடுத்துருக்கிறார்ல அப்படி சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷம் மகளிர் ஆண்டோரும் கூட இருக்கிறாரு தான் ஆண்டூர் உன்னை கைவிடலை பார்த்தியா நீ கேட்டதை செஞ்சிட்டார் பார்த்து அப்படி சொல்லும்போது உள்ள சந்தோஷம் இல்லை அதுதான் அப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வசிக்கிற இடத்துல மற்றவங்களை பார்த்து நீ தெரிந்து கொள்ளப்பட்ட மகள் தெரிந்து கொள்ளப்பட்ட மகன் ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் தான் உனக்கு இந்த எல்லாம் கிடைக்கிது உன்னை உயர்த்துகிறார் மேன்மைப்படுத்துகிறார் ஜெயம் கொடுக்கிறார் நீ செய்வதெல்லாம் வாய்க்கிறது அப்படின்னு மற்றவங்க சொல்லணும் அப்போது ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு ஆசிர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார் உங்களை பார்த்து தான் பேசுகிறார் நீங்கள் என்னடானா மனசு அழித்து போய் நான் எங்கே ஆண்டவர் என்னெல்லாம் நீங்க நேசிக்கிறார் என்னை கைவிட்டுட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா அவர் இப்படி உங்களை கைவிடுவார் ஏன்னா அவர் தேடி கண்டுபிடிச்சு உங்களை பிரியத்தை எடுத்திருக்கிறார்ல உங்களை தேடி கண்டுபிடிச்சிருக்கிறார் உங்க ஊரில் எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க எல்லாம் யோசிப்பாருங்க உங்களுடைய கிராமத்தில் பட்டணத்தில் உங்களுடைய மாவட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் அப்படியே தேடி கண்டுபிடிச்சி இந்த மகன் எனக்கு வேணும் இந்த மகள் எனக்கு வேணும் நான் கூட இருந்த நடத்தணும் என் பிள்ளையாக இருக்கணும்னு கண்டுபிடிச்சிருக்கிறாரில்ல இவ்வளோ பெரிய பாக்கியம் நான் யோசித்து பார்ப்பேன் எங்கள் மாவட்டத்தில் எத்தனை மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க எங்கள் கிராமத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க என்ன போய் அவர் தேடி கண்டுபிடிச்சிருக்கிறாரு அதை நினைச்சாலே ஒரு ஆச்சரியம் தானே உங்களுக்கு கூட ஆண்டவர் அப்படி தான் கண்டுபிடித்திருக்கிறார் நான் உன்னை கண்டுபிடித்திருக்கிற மகளே நான் உன்னை கண்டுபிடிச்சிருக்கிற மகன் எப்படி உன்னை கைவிடுவேன் அப்படின்னு ஆண்டு சொல்றார் அப்போ நீங்கள் உரிமையாக சொல்லுங்க நீங்கள் என்னை கைவிட மாட்டீங்க ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் விசுவாசத்தை அறிக்கையிடணும் சாத்தானுக்கு என்னென்னா நீ ஆண்டவர் கைவிட்டு விட்டார் ஆண்டவர் மறந்து விட்டார் ஒரு ஆண்டவர் நினைப்பாரா இந்த சிந்தனையை கொண்டு வருவான் இந்த விதையை உள்ளத்தில் போடுவான் சோர்பை கொண்டு வருவான் இன்னைக்கு எப்படி தானே இருக்கிறீங்க ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ என் ஜபத்துக்கே பதில் வரல என் காரியமும் ஒன்று நடக்க மாட்டேங்குதுண்ணி அன்று சொல்ல நான் இப்படி உன்னை மறப்பேன் நான் உன்னை கண்டுபிடிச்சிருக்கிறேன்ல உனக்காக செலுவலை மறித்த ரத்த சிந்தினி என் பிள்ளையாக இருக்கணும் என்னை பின்பற்றணும்னு நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்ல உன்னை இப்படி கைவிடுவேன் அப்படி தான் அன்று சொல்கிறார் அதனால் கைவிடப்படாதவன் கைவிடப்படாதவள் என்று மற்றவங்க சொல்லும்படி கத்தர் ஆசிர்வதிப்பார் அப்போ நீங்கள் பயப்படுற காரியத்தில் அற்புதம் நடக்க போகுதுன்னு அர்த்தம் எதை குறித்த ஆண்டோர் கைவிட்டுட்டாரோ நினைக்கிறீங்களோ அதில் அற்புதம் நடக்கப் போகிறது சில சமயம் கைவிடப்பட்டதை போல தெரியும் இமை பொழுது உன்னை கைவிட்டேன் உருக்கமான இறக்கங்களார் சேர்த்துக்கொள்ளுவேன்னு ஆண்டு சொல்லியிருக்கிறார்ல சில சமயம் ஆண்டவர் வந்து விலகி போகிறவர் போல போவார் கைவிடப்பட்டதை போல அவர் நடந்து கொள்ளுவார் உடனே தைக்க பாண்டவர் கைவிட்டுட்டார் ஆண்டவரே ஆண்டோரே அப்படின்னு தேடின உடனே இங்கே தான் இருக்கிறேன் நீ என் மேலே எவ்வளோ அனுபவிச்சுருக்கிற விசுவாசம் வச்சுருக்கிறேன்னு சோதிச்சு பார்க்குறேன் அப்படின்னு ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை சோதித்த பார்ப்பாராம் ஆண்டோரை பார்த்து சொல்லுங்கள் நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே நீங்க என்னை தேடி கண்டுபிடிச்ச முடி பிள்ளையாக்கு நீங்க என்னை கைவிட மாட்டீங்க எந்த சூழ்நிலையிலும் என்னை கைவிட மாட்டீங்க நான் விசுவாசிக்கிறேன் இன்னைக்கு எனக்கு ஒரு அற்புதம் செய்வீங்க நான் அற்புதத்தை எதிர்பார்க்க சொல்லுங்க அற்புதம் நடக்கும் சொல்றீங்களா அன்றுவரே என்னை தேடி கண்டுபிடித்ததற்காக ஸ்தோத்திரம் நம்முடைய மகனாக மகளாக இருக்கிற பாக்கியத்திற்காய் நன்றி என்னை கைவிட மாட்டீங்க இதுவரைக்கும் கைவிடலை இனிமேலும் கைவிட மாட்டீங்க இந்த காரியத்தில் இன்றைக்கு எனக்கு அற்புதம் செய்வீங்க நான் விசுவாசிக்கிறேன் அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆமேன் ஆமேன்